வடக்கு கிழக்கில் கோர தாண்டவமாடிய வெங்கல் புயல், இடம்பெயர்ந்து தவிக்கும் மக்கள். அடுத்த இருபத்தி நான்கு மணத்தியாலம் வரை நீடிக்கப்பட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை. சுனாமி தொடர்பான செய்திகள். மட்டக்களப்பு மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. தொடரும் சீரற்ற காலநிலை, அரசாங்க அதிபருடன் ஸ்ரீதரன் எம்பி சந்திப்பு. லேப் எரிவாயு நிறுவனத்துக்கு அரசாங்கம் விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை. நினைவேந்தல் விவகாரம், வீரவன்ச கம்மன்பில ஆகியோருக்கு அனுர அரசு பதிலடி. உள்ளூராட்சி சபை தேர்தல் குறித்து மொட்டு கட்சியினரின் நிலைப்பாடு. வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள பெங்கல் புயல் வடக்கு கிழக்கு உட்பட நாட்டின் பல்வேறு பிரதேசங்களில் கோர தாண்டவத்தை ஆடி முடித்துள்ளது. இவ்வாறு ஏற்பட்ட பெரும் புயலால் பெருமளவு மக்கள் இடம்பெயர்ந்தும் பயிர்ச்செய்கைகள் அழிவடைந்தும் பெருந்தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. வடக்கு கிழக்கிலே அனர்த்தம் அதிகளவில் இடம்பெற்றுள்ளது. இதன்படி வடக்கு கிழக்கில் எழுபத்தி ஐயாயிரத்து எண்ணூற்றி நாற்பது குடும்பங்களைச் சேர்ந்த நான்கு லட்சத்தி எட்டாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி ஏழு பேர் முழுமையான பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளனர். அவர்களில் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தோராயிரத்து எழுநூற்றி இருபது பேர் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நாட்டில் தொடரும் கடும் மழை வீழ்ச்சியினால் தெருது ஓயா மற்றும் மகாவலி கங்கையை அண்மித்துள்ள தாழ்வான பகுதிகளுக்கு விடுக்கப்பட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை மீண்டும் நீடிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதுக்கமைய அடுத்த இருபத்தி நான்கு மணத்தியாலத்துக்குள் வெள்ள அபாய எச்சரிக்கை நடைமுறையில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது அதிகரித்து வரும் மழை வீழ்ச்சியினால் தாழ்நில பகுதிகளில் உள்ள ஆறுகளில் நீர்மட்டம் உயர்வடைந்தது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. தெதுரு ஓயா மற்றும் மகாவலி கங்கையை அண்மித்த பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களும் அப்பகுதியினூடாக வீதிகளில் பயணிக்கும் பொதுமக்கள் உட்பட வாகன சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சுனாமி அனர்த்தம் தொடர்பில் பரப்பப்படும் வதந்திகளை நம்ப வேண்டாம் என மட்டக்களப்பு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி மற்றும் ஆரையம்பதி பகுதிகளில் கடல் நீர் உள்வாங்கப்பட்டதாகவும் கிணற்று நீர் வற்றியதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் சுனாமி ஏற்படலாம் என்ற அச்சம் மக்கள் மத்தியில் ஏற்பட்டு அப்பகுதியிலிருந்து வெளியேறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இது தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரை தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் இதனை மறுத்ததோடு மக்கள் இயல்பான அப்பகுதியில் வசிக்க முடியும் எனவும் குறிப்பிட்டார். அத்துடன் இது முற்றிலும் போலியான தகவல் என மட்டக்களப்பு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் உதவி பணிப்பாளர் ஏ எம் எஸ் சியா தெரிவித்துள்ளார். மேலும் சுனாமி அனர்த்தம் ஒன்று உருவாகும் பட்சத்தில் மக்களுக்கு அது தொடர்பில் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் ஊடாக உடனடியாக அறிவிக்கப்படும் என்பதையும் மிகவும் பொறுப்புடன் அறியத் தருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட செயலாளருமான மருதலிங்க பிரதீபன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோருக்கிடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பானது நேற்றைய தினம் அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் தற்போதைய வெள்ள அனர்த்த நிலைமைகள் மற்றும் எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்தோடு வடக்கின் வெள்ளம் பேரிடர் பாதிப்பு தொடர்பில் ஸ்ரீதரன் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனை நேரில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
சமையல் எரிவாயுவை இறக்குமதி செய்து நுகர்வோருக்கு வழங்குவதற்கு லேப் எரிவாயு நிறுவனம் தலையிட தவறினால் அரசாங்கம் உரிய தீர்மானத்தை எடுக்கும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. குறித்த எச்சரிக்கையை வர்த்தக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க விடுத்துள்ளார். அதனுடன் லேப் கேஸ் மூலம் இதனுடன் லிட்ரோ கேஸ் மூலம் வழங்கப்படும் சமையல் எரிவாயுகளுக்கு தட்டுப்பாடு இல்லை எனவும் அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் லிட்ரோ மற்றும் லேப் ஆகிய இரண்டு சமையல் எரிவாயு நிறுவனங்கள் செயற்படுகின்றன. லிட்ரோ எரிவாயுவுக்கு தற்போது தட்டுப்பாடு இல்லாத போது லேப் எரிவாயுவுக்கு சந்தையில் பற்றாக்குறை ஏற்பட்டதுக்கான காரணங்களை அந்த நிறுவனம் விளக்க வேண்டும். இந்த நிலையில் லேப் நிறுவனம் எரிவாயுவை இறக்குமதி செய்து வழங்குவதில் தலையிட தவறினால் அரசாங்கம் ஒரு முடிவை எடுக்க ஏற்படும் என்றார். லிட்ரோ எரிவாயு கையிருப்பு போதுமானதாக இருப்பதால் லேப் எரிவாயு நுகர்வோர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண எரிவாயு கொள்கலன்களை மாற்ற வேண்டும் என்றால் அது குறித்து அரசு விரைவில் முடிவெடுக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். நினைவேந்தல் உரிமையை நிராகரித்து மீண்டும் இனவாதத்தை தூண்ட முயல வேண்டாம் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். வடக்கு கிழக்கு நினைவேந்தல் நிகழ்வு என்ற பெயரில் மரணித்த தமிழீழ விடுதலை புலிகளின் தமிழ் மக்கள் பகிரங்கமாக நினைவு கூர்வதற்கும் அனுர அரசு அனுமதி வழங்கியதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில மற்றும் சரத் வீரசேகர ஆகியோர் விமர்சித்திருந்தனர். அவர்களின் கருத்துக்களுக்கு பதிலளித்த அமைச்சர் விஜித ஹேரத், கடந்த காலங்களில் போரில் உயிரிழந்த தமது உறவுகளை வடக்கில் உள்ள உறவுகள் நினைவேந்தும் போது அதற்கு எதிராக தெற்கில் உள்ள சிலர் இனவாதம் காக்குகின்றனர். அதேபோல் போரில் உயிரிழந்த தமது உறவுகளை தெற்கில் உள்ள உறவுகள் நினைவேந்தும் போது அதற்கு எதிராக வடக்கில் உள்ள சிலர் இனவாதம் கக்குகின்றனர். ஒவ்வொரு வருடமும் மே நவம்பர் மாதங்களில் இத்தகைய இனவாத கருத்துக்கள் வெளிவந்திருந்தன. இந்த இனவாத கருத்துக்கள் இனியும் இருக்கக்கூடாது. நினைவேந்தல் உரிமை சகல இனத்தவர்களுக்கும் உரியது. அதில் இன வேறுபாடு இருக்கக்கூடாது. இலங்கையில் நினைவேந்தல் நிகழ்வை பகிரங்கமாக கண்ணோட்டத்துடன் எவரும் பார்க்கக்கூடாது. நாட்டில் நடைமுறையில் உள்ள சட்டங்களுக்கு கட்டுப்பட்டு அமைதியான முறையில் நினைவேந்தல் நிகழ்வுகளை எவரும் நடத்தலாம். அதை நாம் தடுத்து நிறுத்த முடியாது. அதேவேளை சட்டங்களை மீறி செயற்படுபவர்கள் கைது செய்யப்படுவார்கள். அது காவல்துறையின் கடமையாகும் என்றார். உள்ளூராட்சி சபை தேர்தலின் போதும் ஸ்ரீலங்கா பொதுஜன கட்சியை நாமல் ராஜபக்சவே வழிநடத்துவார் என அந்த கட்சியின் வட்டாரங்களிலிருந்து அறிய முடிகிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் நாள் அமெரிக்கா பறந்த மொட்டு கட்சியின் ஸ்தாபகர் தலைவர் பசில் ராஜபக்ஷ நாடாளுமன்ற தேர்தலின் போது கூட நாடு திரும்பவில்லை. இதனால் நாடாளுமன்ற தேர்தலை நாமல் ராஜபக்சவே வழிநடத்தினார். ஓரிரு கூட்டங்களில் கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ பங்கேற்றிருந்தார். இந்த நிலையில் உள்ளூராட்சி சபை தேர்தலை வழிநடத்த பசில் வர வேண்டும் என்று கட்சியின் செயற்பாட்டாளர்கள் சிலர் கோரியிருந்தாலும் அமெரிக்காவில் இருந்து நாடு திரும்பும் எண்ணம் இல்லை என்று பசில் தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலை கட்சியின் தேசிய அமைப்பாளரான நாமல் ராஜபக்ஷ வழிநடத்துவார் எனவும் இரண்டாம் தலைமைத்துவத்தை உருவாக்குவதற்கான ஒத்திகை களமாக உள்ளூராட்சி சபை தேர்தல் பயன்படுத்தப்பட உள்ளது எனவும் பசில் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.